இந்திய சுதந்திர வரலாற்றுடைய அதிகம் வெளிவராத பக்கங்கள் ஒன்று தான் ராணி வேலு நாச்சியாருடைய வீரக்கதை.
ஆக பெரும் வீராங்கனை, இந்த மண்ணை கட்டியாண்ட பேரரசி வேலு நாச்சியார். இந்த மண்ணுக்காக வாளேந்தியும் வேலேந்தியும் போர்க்களம் புகுந்த ஆணை காட்டிலும் வீரமான வேகமான வீர புரட்சியாளர் தான் நம்ம வேலு நாச்சியார்.
ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து சேதுபதியுடைய ஒரே செல்ல மகளாக பிறந்தவங்க தான் வேலுநாச்சியார். அரண்மனையில் ஆண் வாரிசு இல்லாத குறையில்லாம வீர விளையாட்டு, கலான சிலம்பம், குதிரை ஏற்றம், வாள்வீச்சு, வில் வித்தை இது எல்லாமே வீரக்கலைகள்ல பயிற்சி பெற்று தேர்ந்தாங்க. போர் பயிற்சிகளோட பிரெஞ்சு, ஆங்கிலம், உருதுன்னு சொல்லிட்டு எல்லா மொழிகள்லையுமே தேர்ச்சி பெற்றாங்க. 16 வயசான போது சிவகங்கையுடைய மன்னரான முத்துவடுகநாதரை மணந்தாங்க. அதன் பிறகு சரியா பார்த்தீங்கன்னா 1772ஆம் ஆண்டு நடந்த காளையார் கோவில் போர்ல முத்துவடுகநாதரையும் வேலுநாச்சியாருடைய மகளான கௌரி நாச்சியாரையும் கொன்னாங்க வெள்ளையர்கள். அதனால உடனே கொதித்து எழுந்த வேலுநாச்சியாரோ தன்னுடைய அரசை மீட்க சூளுரைக்கிறாங்க. தன்னுடைய தளவாய் தாண்டவராயன் பிள்ளையையும் சேனாதிபதிகள் மருது சகோதரர்களையும் அழைச்சிக்கிட்டு குறுநில மன்னர்களை ஒன்று சேர்த்து போராட பல இடங்களுக்கு போயிருக்காங்க. தளவாய் தாண்டவராயன் பிள்ளை வேலுநாச்சியாருடைய சார்பா சுல்தான் ஹைதர் அலிக்கு மடல் ஒன்று எழுதினாரு. அந்த மடல்ல 5000 வீரர்கள் கொண்ட காலாட்படையும் 5000 வீரர்கள் கொண்ட குதிரை படையும் கேட்டிருந்தாரு. இதுக்கப்புறமா வேலுநாச்சியாரை நேரில் அழைச்ச ஹைதர் அலியோ அவங்களுடைய உருது புலமையை கண்டு வியந்து போறாரு. வேலுநாச்சியார் கேட்ட வண்ணமே படைகளையும் கொடுத்து அனுப்பியிருக்கிறாரு அவரு. படைகளை வாங்கினதுக்கு அப்புறமா வேலுநாச்சியாரோ வெள்ளையர்களை வெல்வதற்கான உத்திகளை வகுத்திருக்காங்க. இந்த மருது சகோதரர்களுடைய பங்கானது வேலுநாச்சியாருடைய போராட்டத்துல முக்கியமானது, சிறப்பானதுன்னு சொல்லலாம். வெள்ளையருடைய ஆக்கிரமிப்புல இருந்த சிவகங்கை அரண்மனையில விஜயதசமி நவராத்திரி விழாவுக்காக மக்கள் கூடியிருக்காங்க. அப்போ அதுல பெண்கள் படை என்ன பண்ணணும்னா மாறு வேஷத்துல உள்ள போகணும் அப்படின்னு சொல்லி வியூகம் அமைச்சிருக்காங்க நாச்சியார். குயிலி அப்படிங்கிற பெண்ணை அனுப்பியிருக்காங்க. குயிலி என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? தன்னுடைய சொந்த உடம்புல தீ வச்சு வெள்ளையருடைய ஆயுத கிடங்கை எரிச்சு அவங்களுடைய ஆயுதங்களை நாசமாக்கியிருக்காங்க, அழிச்சிருக்காங்க. தன் கணவரை கொன்ற ஜோசப் ஸ்மித்தையும் தளபதி பான் ஜோரையும் வேலுநாச்சியார் தோற்கடிச்சது சிறப்பு வாய்ந்தது, குறிப்பிடத்தக்கது. காளையார் கோவிலை மீட்க நடந்த போரின் போது வேலுநாச்சியாரை ஆங்கிலேயர்கிட்ட காட்டி கொடுக்க மறுத்தாங்க உடையாள் அப்படிங்கிற ஒரு பெண்மணி. இதனால வெள்ளையாரால வெட்டப்பட்டாங்க அந்த பெண். அவங்களுக்கு பாத்தீங்கன்னா வீரக்கல் ஒன்றை நட்டு தன்னுடைய திருமாங்கல்யத்தை முதல் காணிக்கையா செலுத்தி அஞ்சலி செலுத்தினாங்க நாச்சியார். அந்த வழிபாடு வாழையடி வாழையா தொடர்ந்து கொல்லங்குடி வெட்டுடைய காளியம்மன் கோயில்ல இன்னைக்கும் சிறப்பா நடக்குது. சிவகங்கை சீமையை மீட்டு 1780ஆம் ஆண்டு முதல் 1789ஆம் ஆண்டு வரைக்கும் ராணியா மக்கள் போற்ற ஆட்சி புரிஞ்சாங்க நாச்சியார். 1793ல பேத்தி மறைந்து போக நாச்சியாருக்கு துயரம் அதிகமாகுது. அதனால விருப்பாச்சி அரண்மனையில தங்கியிருக்காங்க. பெரும் போராட்டங்களை நடத்தி நாட்டை மீட்ட வேலுநாச்சியாரோ டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி 1796ஆம் ஆண்டு அன்னைக்கு இறந்து போறாங்க. இந்த மாதிரி தனி மனிதியா நின்று பல போராட்டங்களையும் தாண்டி தன்னுடைய நாட்டையும் தன் மக்களையும் தன்னுடைய மண்ணையும் காப்பாற்றியவங்க தான் வேலுநாச்சியார் அப்படிங்கிற வீரப்பெண்மணி. அவங்களுடைய சுதந்திர போராட்ட தியாகத்தை கௌரவிக்கும் பொருட்டு தான் இந்திய அரசு 2008ஆம் ஆண்டு தபால் தலை ஒன்றை வெளியிட்டுச்சு.